Hello everybody, welcome to my channel. இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, perumalmurugan அவர்கள் எழுதிய அர்த்தநாரி அப்படின்ற புத்தகத்தில் உள்ள சிறந்த வரிகள் சிலவற்றை பார்க்கலாம். வாங்க இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஊரில் எங்கெங்கோ எத்தனையோ இப்படி நடந்து குழந்தை பிறந்ததாக எல்லோரும் சொன்னபோதும் அவன் மனதுக்கு சரியென படவில்லை. அந்த காலத்தில் அப்படி இருந்தார்கள் இப்படி இருந்தார்கள் என்றால் இப்போதும் அப்படி இருக்க முடியுமா? அண்ணன் பெண்டாட்டி அரை பெண்டாட்டி, தம்பி பெண்டாட்டி தன் பெண்டாட்டி என்றிருந்த காலமுண்டு. இன்றைக்கு அதை ஒத்துக்கொள்வார்களா? மனதுக்கு பிரியமானவர்கள் செய்பவை ஒருபோதும் தப்பாக தோன்றுவதே இல்லை. அப்படியே தோன்றினாலும் அது எத்தனை பெரிய தப்பாக இருந்தாலும் நெற்றியில் வந்து விழும் மயிரை அசட்டையாக விரல் ஒதுக்குகிற மாதிரி தள்ளிவிடுகிறது பிரியம். மனதைப் போல பெரிய எதிரி யாருமில்லை. நினைப்பை ஆதரிப்பது போல தோன்றும், ஆனால் மாறாகவே எதையும் செய்யும். மறந்து விடலாம் என்றால் சரி, மறந்து விடலாம் என்கும். உடனே அந்த முகத்தை பெரிதாக்கி திரைப்பட திரையில் தெரியும் முகம் போல கொண்டு வந்து நிறுத்தும். அது ஒருபோதும் அழியாத பிம்பமாக நின்றுவிடும். இந்த மனதை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஒவ்வொருவரும் பெரும் மூட்டைகளை சுமந்து கொண்டிருந்தனர். காளியிடம் சிறு பை ஒன்றுதான் இருந்தது. அதில் 2 போர்வைகள், அவ்வளவுதான். அது போதும் என்று சித்தப்பன் சொல்லியிருந்தார். இது மாதிரி வெளியூர்களுக்கு போகும்போது அவர் கையில் ஒரு பொருளும் எடுத்து செல்வதில்லை. சுமையில்லாத போறதுதான் பயணம். இருக்கிற இடத்தையே பேத்து எடுத்துக்கிட்டு போறதுன்னா அதுக்கு அங்கேயே இருந்துக்கலாமே. நம்ம ஆளுங்களுக்கு பயணம் போக ஆசை இருக்குது, ஆனா போறது எப்படின்னு தெரியாது. இங்க வா, உனக்கு பலதையும் காட்டுறேன் என்றார்.